இப்போ பார்த்தோன்னா நம்ம வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரிகிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு விஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது, நீ வந்து தயவுசெய்து எந்த பிரச்சனையும் பண்ணிடாத அப்படின்றாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் வந்து என்னால் எந்த பிரச்சனையும் வராது, முடிஞ்சால் நீ பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சவால் விடுற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுலேயே வராங்க. அதுக்கடுத்து இங்கே கல்யாணம் ஏற்படி எல்லாம் பயங்கரமாக இது பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராகினி தான். ராகினி தான் வேணுமணிக்கே வெண்ணிலாவை வந்து நீ கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி சொல்லி ஸ்க்ரூ கொடுத்துட்டே இருக்காங்க. அப்புறம் பயங்கரமாக மேக்கப்லாம் பண்ணி அந்த பொண்ணு கெட்டப்பில் வந்து இது பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தோம்னா இங்கே வந்து நம்ம விஜய் வந்து ஒரு வர சொல்லி அந்த இடத்துல கட்டாயப்படுத்தி அஜய் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி வர சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிலா வந்து இந்த மணப்பெண் மாதிரி பார்த்துட்டு, என்னவா வெண்ணிலா கல்யாணமா, யார் மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி விஜய் கேட்குறப்ப, நீ தான் மாப்பிள்ளை, யாரை கேட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க? ஆமாம், நீங்களும் நானும் ரிங்கெல்லாம் மாற்றிட்டோம், நீங்கள் வந்து என்னுடைய புருஷன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது அப்படின்மே, தாலி கட்டிட்டா யாருனாலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வெண்ணிலா. இதெல்லாம் கேட்டு செம்ம டென்ஷன் ஆகி நம்ம விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, தயவு செய்து நிப்பாட்டுங்க உங்களோட இதெல்லாம், எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் வயிற்றுல என் குழந்த வளருது, அவள் தான் என்னுடைய உண்மையான பொண்டாட்டி, அக்ரிமெண்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போனது, என் குழந்த வயிற்றுல வளருது, நான் வந்து என் பொண்டாட்டி காவேரி தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன புது இதெல்லாம் நாடகம் அப்படின்றாங்க ராகினி எல்லா வெண்ணிலாவும். ஏன் என்ன நாடகம் எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க, எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது, நான் ரிப்போர்ட் காமிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிப்போர்ட்லாம் காமிக்கிறாங்க. இதை திருப்பி அந்த நியூஸ் லெட்டர்லாம் வந்து பயங்கரமாக வராங்க. இதை வந்து காவேரி அம்மா பார்த்துட்டு செம்மையாக ஷாக் ஆகிறாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து காவேரியோட அம்மாவுக்கும் நம்ம காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் தெரிஞ்சிடும், தாத்தா பாட்டிக்கும் தெரிஞ்சிடும். வெண்ணிலா வந்து இன்னும் வந்து விலகி போயிடுவாங்க. இல்லாட்டி வெண்ணிலா வந்து ஏதாச்சும் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராகினி தான் சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா செம்மையாக திட்டி நல்லா வை வைன்னு வஞ்சி விட்டுருவாரு. நீங்கள் என்ன சொல்றீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.